ஹாய் ஹலோ, இன்றைக்கி சளி இருமலை விரட்டும் காரப்பொடி மீன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப காரசாரமான இந்த மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து நான் ஊற வச்சுருக்கேன். புளி நல்லா ஊறினதுக்கப்புறமா புளி கரைசல் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒன்றரை ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வர வரையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதை எடுத்து ஒரு பிளேட்டில் தனியாக ஆற வச்சுக்கோங்க. அதே பேனில் நான் ஒரு முழு பூண்டு எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு மிளகு சீரகம் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா பூண்டு போட்டு அரைச்சிக்கலாம். பூண்டு ரொம்ப அரையணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ அந்த பேன்லேயே நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் நான் விட்டுருக்கேன். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நாலு தக்காளி எடுத்திருக்கேன். நாலு தக்காளி எடுத்து நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப அரைச்சிடாதீங்க, இது மாதிரி கொர கொரன்னு இருந்தால் கரெக்டாக இருக்கும். போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். இது நான் வீட்டிலேயே ரெடி பண்ண குழம்பு மிளகாய்த்தூள். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்து போல் நல்லா கலரி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாம் ஒன்று சேர்ந்தது போல் நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம புளிக்கரைசலை ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம உப்பு தேவையான அளவு போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடி போட்டு நல்லா கொதிக்க வைக்கலாம். இப்போ நான் இந்த அரைச்சி வச்ச அந்த மிளகு சீரகம் பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிட்டேன். குழம்பு நல்லா கொதித்து வந்துடுச்சுங்க. மீன் போடுறதுக்கு இது கரெக்டான பக்குவம். இப்போ நம்ம மீன் ஆட் பண்ணிடலாம்.
மீனை ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்று போல் போட்டுட்டு கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். நல்ல சூடான சுவையான காரப்பொடி மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. நல்ல சளி இருமல் இருக்கிறவங்களுக்கு நல்லா இது ஒரு மருந்தாகவே இருக்கும். Thank you.